வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால பார்க்க போகிற விஷயம், இலங்கையில் இன்று அதாவது நவம்பர் இருபத்தொன்று நடைபெற்ற நுகேகொடவில் கொழும்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம், எதிர் அணியினுடைய ஆர்ப்பாட்டம் என்று சொல்லப்படுகிற அரசுக்கு எதிரான அனுர அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் சோபை இழந்ததா, களை கட்டியதா, மக்கள் வெள்ளம் வந்ததா, அதை என்ன சொல்ல வருகிறது, வெற்றியளித்திருக்கிறதா என்பதை பார்க்கத்தான் வேண்டும். அதை அரசியல் அல அலசலுக்கு உள்ளாக்கத்தான் வேண்டும். தனியே அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை மட்டும் மக்களுக்கு கொண்டு சேர்க்காது, இந்த இந்த இதில் வந்து மக்களுடைய எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டதா என்பதையும் பார்க்க வேண்டும். என்ன விடயம் என்றால், நவம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நுகேகொடவில் வந்து அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் என்று அறிவிக்கப்பட்டு, பெரும்பாலும் நாமல் தரப்பு நாள் அறிவிக்கப்பட்ட போதிலும் பதினேழு கட்சிகள் ஒன்றிணைந்துதான் இந்த பொது ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவித்திருந்த அறி அறிவித்திருந்தார்கள். பல பொதுமக்கள் கூடுவார்கள், பொதுமக்கள் இந்த அரசுக்கு எதிராக வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூவுவார்கள், கொந்தளப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் அரசும் மற்றவர்கள் நினைத்தார்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்தாயிரக்கணக்கான மக்கள், ஒரு ஐயாயிரம் தான் கூடுவார்கள், அது இவர்கள் கூட்டிக் கொண்டு வருகிற மக்கள் தான் கூடுவார்கள் என்று பார்த்தால் உண்மையாகவே நாங்கள் பொய்யை சொல்லக்கூடாது. நுகேகொடவில வந்து அள்ளு கொள்ளையாக கணக்க மக்கள் வந்திருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கில் க பல மக்கள் திரண்டிருக்கிறார்கள். இதுக்கு ஒரு வியாக்கியானத்தை சொல்ல போகலாம். இவர்கள்தான் சாப்பாடுகள், மதுபானங்கள், பணங்களை கொடுத்து கூட்டிக் கொண்டு வந்திருக்கலாம் என்று சொன்னாலும் அதிலே நாங்கள் எடுத்துக்கொள்ள அரைவாசி பேர் அப்படி வந்ததென்றால் அரைவாசி பேர் எப்படி வந்திருக்கலாம் என்றது எங்களுக்கு தெரியாது. அரசிலே முழு திருப்தி அடைந்தவர்கள் இப்படியான முட்டாள்தனமான வேலைகளுக்கு செல்ல மாட்டார்கள். அதாவது அரசு நல்ல மாதிரி போகுது, வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கு, வாழ்க்கை சுமைகளை குறைக்குது என்று நினைத்த நினைத்தாலும் அந்த பணங்கள் மதுபானங்களுக்கு அடிமையாகிய கூட்டமும் ஆகலும் அள்ளு கொள்ளையா போகாது. இப்போ ஓகே சுமுத்தா போகுதானே இப்பேன் குழப்போம் என்று நிற்குங்க. ஆனால் வந்த கூட்டத்தில் நாங்கள் அரைவாசி எடுத்துக்கொள்வோம். அறுபது வீதத்தை வந்து நாங்கள் பணத்துக்கு அடிமையாகிய கூட்டம், போத்தலுகளுக்கு பணங்களுக்கு வந்த கூட்டம் என்றால் மிகுதியை வந்து நாங்கள் அப்படி புறக்கணிக்க முடியாது. ஆகவே ஒரு பெரிய எதிர்ப்பு காட்ட எதிர்பார்க்கப்பட்டதுக்கு மேலதிகமாக நுகேகொடவில் வந்து மக்கள் கூடியிருக்கிறது என்ற உண்மையை முதலிலே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அரசியல் பரப்பிலே இருப்பவர்கள். அரசும் அந்த பேரணியை நேரடியாக பார்த்திருக்கு, நேரலையிலே பார்த்து மிரண்டுதான் போயிருக்கும். ஏனென்றால் அவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறது. அதிலே நாமல் ராஜபக்ச உட்பட, அதாவது பொது பொதுஜன பெரமுன, சஜித் பிரேமதாஸ் அவருடைய கட்சி, உரிமைய கட்சி என்று பல கட்சிகள் வந்து அதிலே சேர்ந்து பதினேழு கட்சிக்கு மேலே எதிரணியில் செயற்படுறவர்கள் இதில் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள்.
බලලා දේශපාලනය කරන්න නෙවෙයි. ඔබව පත් කරේ. ඔබගේ පොරොන්දු ඉටු කරන්නයි මේ ආණ්ඩුව පත් කරේ. අද පොරොන්දු ඉෂ්ට කරගන්න බැරි වෙනකොට ඒ පොරොන්දු ඉෂ්ට කරගන්න බැරි වෙලා.
உரைகளும் நிகழ்ந்திருக்கின்றன. அந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது நாமல் ராஜபக்ச அடிக்கடி அழுத்தி கூறுகின்றார், வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று. அது மாதிரி மற்ற ஆக்களும் வந்து அரசு பொய்யை கூறுகிறது. தமிழ் ஆக்களும் வந்து ஏறி போய் கதைச்சிருக்கிற அரசியல் பிரமுகர்கள் அதில் வடக்குக்கு கொடுத்த வாக்குறுதிகள், அதாவது அரசியல் கைதியை விடு, இவர் ஜனாதிபதியாக அரசை பொறுப்பேற்க முன்னம் கொடுத்த வாக்குறுதி, வடக்குக்கு காணிய விடுவிப்பம், அரசியல் கைதியை விடுவிப்போம், இராணுவத்தை குறைப்போம், பல விஷயங்களை வந்து அமுல்படுத்துவோம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை மேம்படுத்தி மாகாண சபையை நடத்துவோம், இந்த பல வாக்குறுதிகளை கொடுத்தவன் வடக்கையும் ஏமாற்றி கொண்டு தென்னிலங்கை மக்களையும் சமாந்தரமாக ஏமாற்றி கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் என்று சொல்கிறார். கருத்து
யாழ்ப்பாணத்தில் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பாரிய வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் இருந்து அரசியல் கைதிகளில் இருந்து பயங்கரவாத தடை சட்டம் வரைக்கும் அனைத்து வாக்குறுதிகளும். கௌரவ சுமந்திரன் ஐயா அவர்களுக்கு நல்லா தெரியும். தமிழரசு கட்சி காரியாலயத்துக்கு சென்று அவர்கள் இந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் கொடுத்தார்கள். அதற்காகத்தான் தமிழ் மக்கள் அவர்களுக்கு பாரிய வாக்குகளை அள்ளி கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருந்து மலையகத்தில் இருந்தும் கொழும்பில் தமிழ் பேசும் மக்களிடமிருந்தும் பாரிய வரவேற்பு கிடைத்தது அவர்களது பொய் வாக்குறுதிகளுக்காக. அனைத்து வாக்குகளையும் சுருத்திக் கொண்டு இன்று ஒரு வருடம் ஆகின்றது. ஒரு வருடத்திலும் இன்னும் அவர்கள் எந்த ஒரு வாக்குறுதிகளையும் நமக்கு கொடுக்கவில்லை. உதாரணமாக நான் பார்த்தேன், கடந்த வாரம் கடந்த வாரம் திரு
ගෙනල්ලා දේශපාලනය කරන්න නෙවෙයි ඔබව පත් කරේ. ඔබ දීපු පොරොන්දු ඉටු කරන්නයි මේ ආණ්ඩුව පත් කරේ. අද පොරොන්දු ඉෂ්ට කරගන්න බැරි වෙනකොට ඒ පොරොන්දු ඉෂ්ට කරගන්න බැරි වෙන ආණ්ඩුව දේශපාලනික වශයෙන් මර්ධනය කරලා බය කරලා බය කරලා තමන්ගේ දේශපාලනය කරන්න උත්සාහ කරනවා. වරායෙන් කන්ටේනර් තුන්සිය විස්සක් පැන්නුවා. කුඩු අල්ලන්න එපා කියලා අපි කියන්නේ නෑ. කුඩු අල්ලන්න. වරායේ පන්නපු කන්ටේනර් වල කුඩු ටිකත් අල්ලන්න. ආණ්ඩුවෙන් පෝෂණය ලබන සංවිධානාත්මක අපරාධකරුවෝ ආරක්ෂා කරන ගමන්, ආණ්ඩුවෙන් පෝෂණය ලබන සංවිධානක අපරාධකාරයෝ ආරක්ෂා කරන ගමන් අපේ හාමුදුරුවෝ.
நாங்கள் முழுமையாக நடுநிலையாக ஆராய போனால் அரசு வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறதா, நன்மை தீமைகள் ரெண்டையும் பற்றி பார்க்க வேண்டும். பொதுவாக பொதுப்படையாக பார்க்க வேண்டும், பக்கச்சார்பு இல்லாமல். அனுர அரசு வந்ததுக்கு பின்னர் இந்த முதலே இருந்த மாதிரி நீண்ட யுகங்கள் அது அல்ல, சில சில பொருட்களின் விலை குறைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. மற்றது வரிகள் வந்து அந்தளவுக்கு பெருசாக குறைந்த மாதிரி தெரியவில்லை. இன்னும் வந்து டொலருன்ற பெறுமதி பெருசாக வீழ்ச்சியானதாக தெரியவில்லை. ஆனால் மத்திய வங்கியின் இருப்பு கூடியிருக்கிறது. அதை ஹர்ஷ டி சில்வா அவர்களை ஏற்றுக்கொண்டு பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருக்க அதை நாங்கள் பாராட்ட வேண்டும். பாராட்ட பக்கப்பட வேண்டிய பக்கங்கள் இவை. மத்திய வங்கியின் இருப்பு கூடியிருக்கிறது, சுற்றுலாத்துறை வளர்ச்சி கண்டிருக்கிறது, மலையக மக்களுக்கு பட்ஜெட்லேருந்து நானூறு ரூபாய் ஊதிய கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை விட பல சில சில போதை ஒழிப்பு, இதுதான் போதை ஒழிப்பு தான் நாட்டில் பிரதானமாக பேசப்படுகிற விடயம். பாதாள உலக குழுக்களுடைய ஒழிப்பு, போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடைய தேடுதல் வேட்டையும் கொண்டு வரப்படும், அவர்களை தேடி தேடி அழித்தலும், போதையற்ற இலங்கை என்ற அடுத்த ஊழலற்ற இலங்கை என்கின்ற துணைப்பொருள், இந்த மூன்றும் பிரதானமாக சோவாக காட்டப்படுகிறது. இதை தவிர நாங்கள் இஞ்சால வந்து பார்த்தோம்னா தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்ன? அரசியல் கைதியில் யாராவது விடுவிக்கப்பட்டது? அண்மையில் ஆனந்த சுகா சுதாகரனை விடுவிக்க சொல்லி மகள் எப்பவோ கடிதம் கொடுத்து மைத்திரி காலத்திலேருந்து கொடுத்து இப்போ வரைக்கும் ஒரு தரம் விடுவிக்கப்படையில பெருசா. காணிகள் பெருசாக சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு விடுவிக்கப்படலை. இராணுவ முகாம்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வெளியேற்றப்படலை. சும்மா ஒரு கண்துடைப்புக்காக ரெண்டு மூணு இடங்களில் பலாலி இடங்களில் வந்து அகற்றப்பட்டதுதான். அடுத்தது வந்து இந்த இவர்கள் சொன்ன மாபெரும் திட்டங்கள், அந்த உப்பள திட்டங்கள், காங்கேசன் துறையில் துறைமுக அபிவிருத்திகள், உப்ப சீமெந்து ஃபேக்டரி, மற்றது வெவ்வேறு கைத்தொழில் பேட்டைகள் வந்து இன்னும் உருவாக்கப்படையில, முதல் அடிக்கல் நாட்டப்படையில. திட்டங்களை அறிவிக்கிறார்கள், அடிக்கல் நாட்டப்படையில். வடக்க இப்படி வச்சுக்கொள்வோம். மற்றது வடக்கில் வந்து நீர்ப்பாசன திட்டங்களுக்காக பெரும்பாலும் ஒதுக்கப்படவில்லை. விவசாயத்துறைக்கு பெரும் பெரும்பாலும் பெரும்பாலும் தென்னிலங்கை ஒதுக்கப்பட்டதை விட ஒடு ஒதுக்கப்படவில்லை. இப்படி தொழில்துறை, தொழிற்பேட்டைகள், இளைஞர்களுக்கு புதிய தொழில்களை வழங்குகிற தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்படவில்லை. இது ஒரு பக்கம் இருக்கிறது. உருவாக்கப்படவில்லை என்பதற்கு மாறாக உருவாக்குவதற்கு முனையவில்லை இங்களுக்கு. தென்னிலங்கையும் பார்த்து ஒட்டுமொத்த இலங்கையும் பார்த்தோம் என்றால் வாழ்க்கை செலவு அந்தளவுக்கு குறைந்ததாக தெரியவில்லை. டொலர் பெறுமதி முந்நூறு ரூபாய் சொச்சத்திலான் இப்பவும் இருக்குது, விலையில் இன்னும் இருநூற்றி ஐம்பது கூட விலையில். ஆகவே அரசு பொறுப்படுத்த ஒரு வருஷம் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். மற்றது ஊழலை கண்டுபிடிக்கிறோம் ஊழலை கண்டுபிடிக்கிறோம் என்று எல்லா ஊழல்வாதிகளையும் வந்து அவர்கள் வேட்டையாடி கைது செய்யவில்லை. ஃபைல் இருப்பதாக பயில் இருப்பதாக கூறினார்கள். ஆனால் ஒன்று ரெண்டு மட்டும் கண்டுடைப்பு காட்டிவிட்டு அப்படியே விடுகிறார்கள். ஊழல்வாதிகள் இப்பொழுதும் வந்து மக்களோடு மக்களாக அரசுக்குள்ள அரசோட இருக்கிறார்கள். போதை வஸ்து கடத்தலை வந்து பெரிய படம் அதை மட்டும்தான் காட்டிக்கொண்டு அரசு நடவடிக்கை என்று காட்டி மாகாணம் மாகாணமாக மாவட்டம் மாவட்டமாக சென்று காட்டுகிறார்கள். ஆனால் ஒன்று, நாங்கள் அனுர அரசாங்கத்துக்கு இந்த விஷயத்தில் போதைக்கு எதிரானது, பாதாள உலக குழுக்களுக்கு எதிரானது, ஊழல் ஒழிப்பு, இது அரச பாராட்டுற மனப்பூர்வமாக பாராட்டுற விஷயம். ஆனால் அதைத்தான் பெரிய சோவா எடுத்து அரச நடவடிக்கையாக காட்டினோம், மிச்சம் ஒன்றும் நடக்கல. அதை நாங்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை செலவு, வரிச்சுமை, கொடுப்பனவுகள், புதிய தொழில்துறைகள், ஊக்குவிப்புகள், முதலீடுகள், அப்போ இதுகள் நடந்து கொண்டிருக்கு மெல்ல மெல்லமா. ஒரு வருஷத்துக்கு நாங்கள் குறையும் சொல்லிடாது. ஆனால் அந்த கொடுத்து வந்த வாக்குறுதியில் கணக்க நிறைவேற்றப்படாமல் பெண்டிங்லான் இருக்கு. இதுகளை மறைக்கிறதுக்கு இந்த ஊழல் ஒழிப்புன்ற நல்ல விஷயத்தை தான் அவ பெரிய ஷோவாக காட்டுவதாக புலப்படுகிறது மக்கள் மத்தியிலேயே ஆழமாக உன்னித்தார். அனுர அரசாங்கம் மீது ஒரு கவர்ச்சி மீட்பும் வந்தது. இந்த போதை ஒழிப்புக்குத்தான் மக்கள், பெற்றோர்கள் எல்லாருமே வந்து நல்ல பெரிய ஆதரவை கொடுக்கிறார். ஆனால் அதுக்காக நடக்காத மற்ற விடயங்களை ஏற்றுக்கொண்டதாகவும் அரசு கருதிவிடக்கூடாது. ஆகவே இந்த அரச எதிர்ப்பு பேரணியில வந்து கலந்து கொண்டவர்கள் பல அடித்தட்ட மக்களும் இருக்கிறார்கள், கொண்டு வரப்பட்ட மக்களும் இருக்கிறார்கள். ஆகவே இரண்டையும் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும். அரசு இனியாவது போதை ஒழிப்பு நல்ல விஷயம் அப்படியே கொண்டு போக வேணும், அதையும் பிரபலமாக காட்டி கொண்டு போகணும். கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், இந்த ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும். நாமளே கேட்கிறார், கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை காப்பாற்றுங்கள், நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்டா. நீங்கள் எத்தனை ஊழல்வாதியை பிடிச்சு? நீங்க போதை வஸ்து கும்பலோட தொடர்புடைய அரசியலில் இருக்கிற முக்கிய புள்ளிகள் இருக்கிற அவையிலே இன்னும் கை வைக்கல. மற்றது விகாரை மயப்படுத்தல பாருங்க. நீங்கள் சமத்துவம் என்று கதை கேட்கல, அவர் கொண்டு வந்து திருகோணமலையில வந்து அத்துமீறி விகாரை புக்கு பிக்குகளால் வந்து புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் அகற்றி கொண்டு போறீங்க. பிறகு அந்த பௌத்த பேரினவாதம் தலையெடுக்க தலையெடுத்து வரைக்கல அரசு குழம்பிடுமோன்று பயத்தில் இந்த ஆர்ப்பாட்டமும் நடக்க போகிற காலத்துக்கு அண்மையை நடக்க நீங்கள் திருப்பி கொண்டே வைக்கிறதுக்கு அரசு பாதுகாப்போடு கொண்டே வைக்கிறீர்கள். அப்போ பௌத்த பேரினவாதம் தான் முக்கியம். உங்களோட ஆட்சியை கலைக்கிறதுக்கும் வேறு ஆட்சிகளை கலைப்பதற்கும் தக்க வைப்பதற்கும் பௌத்தம் கையில் எடுக்கப்பட்டால் ஆட்சி கலைந்துவிடும். ஆகவே நீங்கள் நினைப்பது இப்போது அன்று அரசாங்கம் நினைப்பது என்னவென்றால், இப்பொழுதுதான் ஒரு வருடம் ஒன்றரை வருடம் கடந்து கொண்டிருக்கிறது, ஒரு வருடம். ஆகவே அதுக்குள்ள கலைய விடக்கூடாது. ஆகவே பௌத்த பேரினவாதத்தோடு ஒன்றித்து பயணித்து போவோம் என்ற கொள்கையில தான் போய்கொண்டிருக்க ஒழிய எப்படியாவது அடுத்த ஆட்சியை நான் அடுத்த ஆட்சியிலேயும் நாங்கள் தான் தக்க வைத்து வச்சிருக்க வேண்டும் என்றது அது ஒரு அரசியல் கட்சிகளுடைய கொள்கை, அரச கொள்கை. ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளையும் வந்து காப்பாற்றப்பட வேண்டும், அதில் வந்து தவறு இழைக்கக்கூடாது. ஆகவே நுகேகொட பேரணி வெற்றி அளித்திருக்கிறதா வெற்றி அளிக்கவில்லையா என்றால் அரசுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கனவே போடலாம், மாடுகள், செம்மறி மாடுகள், ஆடுகள், புல்லுகளை தின்ன போனோன்னு புல்லுகளை எல்லாம் கட்டிவிட்டு ஆர்ப்பாட்டங்களை செய்யலாம். ஆனால் வந்ததில் அரைவாசி மதுபானத்துக்கும் பணத்துக்கும் சாப்பாட்டுக்கும் வந்தாண்ட அரைவாசி ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவால் பாதிக்கப்பட்டாக்களாக இருக்கலாம். வந் வராமல் விட்டாக்களையும் நாங்கள் கல்குலேட் பண்ணணும். நாங்களும் போகணும். உண்மையாக வாக்குறுதி நிறைவேற்றப்படையில் வாழ்க்கை சுமை கூடிட்டுது, தொழில் வாய்ப்புகள் குறைவு, பிரயாண செலவு கூட, வா அன்றாடம் வந்து வாழ்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கிற மக்கள் வந்து தொழிலுக்கு போயிருப்பினும் வராதாக்களும் இருக்கணும். அவையும் நாங்கள் பார்க்கணும். இது அ அனுர அரசுக்கு அரசுக்கு எதிரான பதிவு அல்ல, நன்மையையும் தீமையும் பகுத்தறிந்த ஒரு நடுநிலை பதிவு. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.